எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் வந்து மழையினால் செடிகளுக்கு கிடைக்கும் பயன்கள் பற்றி பார்க்கலாம். அதே சமயம் தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம செடிகளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இருபத்தி எட்டாம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவடைய போகுது. ஆனால் இந்த வருஷம் வந்து எந்த ஊர்லேயுமே அக்னி நட்சத்திரத்தினுடைய தாக்கம் வந்து அவ்வளவா இல்லை. ஏன்னா கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக அக்னி நட்சத்திரத்தை வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். கோயம்புத்தூரில் நல்லாவே மழை ஸ்டார்ட், அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே நல்லா மாற்றி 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 ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி மழை பேஞ்சிட்டே இருந்தது. பாருங்கள், இப்போ கூட நான் மழையில தான் வீடியோ உங்களுக்காக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கண்டினியூவாக மழை பெய்யும் பொழுது ஐயோ நம்ம வந்து செடிங்களுக்கு எந்த உரமும் கொடுக்கலையே, நிறைய உரங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோமே, அதெல்லாம் எதுவுமே நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறது எனக்கு நல்லாவே கேட்குது. அவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்மளுடைய செடிகளில் வந்து நல்லா துளிர் எடுத்திருக்கு. அந்த ப்ரூனிங் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு செடியிலையுமே நல்ல நியூ க்ரோத் வந்து நல்லாவே வந்திருக்கு. அதுவும் பேசில் ரூட்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருக்கு. செந்தளிர்கள் கனவுக்கு கனவு நல்லா அருமையாக வந்திருக்குங்க. நம்ம டெய்லி தானே தண்ணி ஊற்றுறோம் செடிங்களுக்கு. ஆனால் மழை பெஞ்சால் மட்டும் செடிகள் ஏன் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக ஆகுது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அப்போ வந்து பொதுவாக மழை நீரில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள், மழை கண்டினியூவாக நம்ம பெய்யறதுனால அந்த மொக்குகள் பூக்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகுது. அதனால தான் தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருப்பேன். சரி, நம்ம டாபிக்கு வரலாம். பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு கிளை, அது செடியினுடைய அந்த ஒட்டு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருந்து வரும். இது பேர் சக்கர்னு சொல்லுவாங்க. அதாவது இது வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த செடிகளுக்கு எந்த விதமான சத்துக்களையும் போகவே விடாது. ஃபுல்லாக இந்த ஒரு கிளையே உறிஞ்சிக்கும். ஸோ மொட்டும் வைக்காது, புது தளிர்களும் அவ்வளோவா வராது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இலைகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி செழுமையாக இருக்கும். ஆனால் இலைகள் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் இப்போ கட் பண்ணி போட்ட மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த ரோஜா துளிர்கள் பாருங்கள், கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள், எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி. அந்த ப்ரௌன் கலரில், ரெட்டிஷ் கலரில் சான்ஸே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது.
மழை நீரில் மட்டும் செடிகள் எப்படி இவ்வளவு ஆரோக்கியமாக வளருது அப்படிங்கிற கேள்விக்கு மிக முக்கியமான ஒரு பதில் என்னன்னா, அதாவது தாய்ப்பாலுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிகவும் சுத்தமான கலப்படம் இல்லாத ஒரு பொருள்னா அது மழை நீர் தான். இந்த மழை நீரில் பார்த்திங்கன்னா நிறைய இயற்கை தாதுக்கள், என்சைம்கள்லாம் நிறையவே இருக்குது. மழை நீர் வந்து கொஞ்சம் அமிலத்தன்மை நிறைந்ததாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி நிறைய போனாலையுமே இலை பழுத்து போகும், தண்ணியே இல்லைன்னாலையும் இலை பழுத்து போகும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ தண்ணி நிறைய இருக்கும் பொழுது பாருங்க, அந்த இலை பழுத்து இருக்கு, அது வந்து கொஞ்சம் செழுமையாக இருக்கும் பாருங்க இந்த மாதிரி. ஆனால் தண்ணி இல்லாமல் பழுத்து போகிற இலை பார்த்தீங்கன்னா துவண்டு போயிருக்கும். ஸோ நீங்கள் இதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் நம்மளுடைய பிரச்சனை என்ன, தண்ணி நிறைய ஊற்றிருக்கோமா ஊற்றலையாங்கிறது இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். மழை நீர் வந்து கொஞ்சம் அமிலத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால செடிகள் வந்து நல்லாவே வரும். அதாவது பார்த்திங்கன்னா மழை நீர் வந்து கொஞ்சம் சாஃப்டானதும் கூட, மிகவும் சுத்தமான பியூர் வாட்டருங்க அது, கெமிக்கல் எதுவுமே கலக்காத நீர். மழை நீர் வந்து என்ன பண்ணுதுன்னா காற்றில் உள்ள நைட்ரஜனை கரைச்சி செடிகளுக்கு கொடுக்குது. இது வந்து மிக சிறந்த உரங்க. இந்த மழை நீரில் விதைகள் முளைக்கிறது, அப்புறம் வேர்கள் ஆரோக்கியமாக வளர்றதெல்லாம் நேச்சுரலாகவே ரொம்ப அருமையாக நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது இலைகள் மேலே இருக்க மண் டஸ்ட் எல்லாமே போயிடும் இல்லையா, நல்லா க்ளீன் ஆகிடும் பார்த்தீங்களா லீவ்ஸ் எல்லாம். அப்போது ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து ரொம்பவும் எஃபெக்டிவாக நடக்கும். அதனால தான் நம்ம வந்து டெய்லி வந்து இலை மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதுதான். மழை பெய்யும்போது அந்த மழை வந்து பூமியில் இருக்கிற மண்ணை வந்து சிறு சிறு துகள்களாக உடைச்சிருதுங்க. அந்த மண் வந்து நல்ல காற்றோட்டமான மண்ணாக மாற்றிடுது. அதே சமயம் நல்ல தண்ணி வந்து அந்த மண்ணில் நல்லா ஊறி நல்லா என்ன சொல்கிறதுங்க, நீர் பிடிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி செய்யுது இந்த மழை. அதே போல் மழை நீரில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் நிறைய இருக்குது. அந்த கார்பன் வந்து மண்ணில் உள்ள ஜிங்க்கு, மேங்கனீஸு, காப்பர், மக்னீசியம் போன்ற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையும் செடிகளுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த கார்பன் பண்ணுது. ஓகேங்களா? இந்த வேலைகள் எல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கிறது இல்லை. அது பாட்டுக்கு மழை பெய்யும் போது இயற்கையாகவே அது பாட்டுக்கு மழை அதனுடைய வேலையை செய்யும் பொழுது செடிகள் வந்து நல்லா அருமையாக வளருது. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை நீரில் நைட்ரஜன் அதிக அளவில் இருக்குதுங்க. இது வந்து இலை வளர்ச்சி, வேர் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துது. அதே போல் ஆக்சிஜனும் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு மழை நீரில். பாருங்கள், இப்போ ஒரு செம்பருத்தியை நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த செம்பருத்தி நம்ம ரோஜா செடி தானே வந்து கணுவுக்கு கணு வந்து துளிர் விடுதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி செடி ஒத்த கொம்பை தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் பாருங்கள் கணு கணு துளிர் வந்து அதில் எல்லாத்துலேயுமே பிளைண்ட் ஷூட்டே இல்லாமல் மொக்கு வந்திருக்கு. ஒரு ஒரு கணுவுலேயுமே மொக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரைட்டில் ஒன்று, லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று, லெஃப்டில் ஒன்று, அந்த மாதிரி துளிர்கள் எக்கச்சக்கமாக வந்து மொட்டுக்களும் நிறைய வச்சிருக்கு. மொட்டுக்களும் அவ்வளோவா கீழே விழுகலை, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம ரோஸ் பெஸ்டி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது செம்பருத்தி செடிங்களுக்குமே. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் Flower இது. இதை கட் பண்ணி விடலான்னா அதுக்குள்ளே இத்தனை துளிர் வந்ததுனால நான் அதை அப்படியே விட்டுருக்கேன். இல்லைன்னா கட் பண்ணி விட்டு விட்டு ஒரு பொக்கே மாதிரி அந்த செடியை ரெடி பண்ணிடுவேன் நான். அதே போல் இருவாச்சி மல்லி பாருங்கள், எந்த அளவுக்கு துளிர் எடுத்து மொட்டு விட்டுருக்குன்னு பாருங்கள். ஒரு கொம்புலேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிளைகள் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இங்கே ஆட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிளைகள் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிளைய பக்க கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். சின்ன தொட்டி தான், எவ்வளவு ஆரோக்கியமாக வருது பாருங்கள் செடிகள். மழை நீரில் வந்து நிறைய ஆக்சிஜன் இருக்குது. நம்ம குழாய் நீர் பிடிக்கிறோம் இல்லையா, நம்ம கார்பரேஷன் வாட்டர்லாம் வருது பாருங்கள், அதுலெல்லாம் அந்த அளவுக்கு ஆக்சிஜன் கிடையாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்றும் போது மண்ணை கிளறி விட்டு கிளறி விட்டு ஊற்றுனா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அந்த காற்றே இல்லாத மண் அதில் வந்து நம்ம கிளறி விடாத போது என்ன ஆகும்னா காற்றோட்டமே இருக்காது. அந்த மண்ணில் நம்ம தரை நிறைய தண்ணி ஊற்றுனோம்னா கண்டிப்பாக வேரழுகல் பிரச்சனை வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், வாரம் ஒரு தடவையாவது மண்ணை நல்லா மேலே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றுங்க, உரம் கொடுங்க, லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுங்க. அப்போ தான் இந்த வெள்ளை வேருங்கிற கிளை வேர்கள் நிறைய உருவாகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம கார்பரேஷன் வாட்டர்லெல்லாம் பார்த்திங்கன்னா குளோரின் சேர்த்துருவாங்க. அப்படி சேர்க்கறதுனால செடி இலைகளில் இருக்கிற டிஷ்யூஸு சி திசுக்களை எல்லாம் சேதப்படுத்தி தாவர இலைகளை வந்து கருக செஞ்சிடுது. அந்த இலையெல்லாம் கருகி போயிடுங்க அந்த குளோரின் சேர்த்துறதுனால. ஓகேங்களா? அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிங்கன்னா செடிக்கு நல்ல தண்ணி ஊற்றுங்க, உப்பு தண்ணி கொடுக்காதீங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம மழை பெய்யுதுன்னு ஈஸியாக ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லிடுறோம். ஆனால் எத்தனை விஷயங்கள் இருக்குது பாருங்கள் இந்த மழையில். இத்தனை விஷயத்தினால தான் நம்மளுடைய செடிகள் வந்து இவ்வளவு ஆரோக்கியமாக வளருது. மழை காலத்தில் நம்ம செடிகளை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எந்த விதமான உரங்களும் நீங்கள் கொடுக்க வேண்டாம், லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க வேண்டாம். மழை நிற்கிற வரைக்கும் கம்முன்னு ஜம்முன்னு வீட்டில் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. சும்மா செடியை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், வாங்க ரெஸ்ட் எடுங்க, அவ்வளவுதான்.
தொட்டியில் வந்து தண்ணி மட்டும் தேங்குதான்னு டெய்லி செக் பண்ணிக்கோங்க. தண்ணி தேங்குச்சுன்னா கண்டிப்பாக வேர் அழுகி போயிடும். அப்புறம் இந்த மழை பெய்யும் போது தொட்டியில் இருக்கிற மண்புழுக்கள் எல்லாம் வெளியே வந்துடும். அது உள்ளார இருக்கவே இருக்காது, எல்லாம் வெளியே வந்துடும். அந்த மண்புழுக்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் தூக்கி அதே தொட்டிக்குள்ளார போடுங்க. இந்த ஒரு வேலையை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, வேற எந்த வேலையும் நீங்கள் செடிகளுக்கு பண்ண வேண்டாம். இயற்கையாகவே மழை நீர்லேயே எல்லா விதமான சத்துக்களும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கிறதுனால செடி நல்லா சூப்பராக பக்காவாக வளரும். இங்கே பாருங்கள், நம்மளுடைய துளிர்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு நான் அப்படியே துளிர்களெல்லாம் காமிச்சிக்கிட்டு உங்களுக்கு வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மழை நீரில் ஏன் செடிகள் வந்து இந்த அளவுக்கு அருமையாக வருதுன்னு ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செடிகள் வந்து நல்லா வளரணுன்னா நல்ல மண் கலவை கொடுங்க. நம்மளுடைய சேனலில் மண் கலவை வீடியோ போட்டிருக்கேன், அதுபடி நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு துளிர்கள் எல்லாம் நல்லாவே வரும். இது எல்லாமே ஹைப்ரிட் செம்பருத்தி தாங்க. ஆனால் ஒரு ஒரு துளிர்லேயுமே பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். ஸோ வேர் மண் கலவை நல்லா இருக்கும்போது தான் வேர் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து மண் கலவையில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உரங்கள் கொடுக்கறது, அதுக்கப்புறம் முக்கியமாக மருந்து அடிக்கிறது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணோம்னாவே எல்லார் வீட்லேயுமே செடிகள் வந்து நல்லாவே வளருங்க. வளரலை அப்படின்னா அவங்க யோசிக்கணும், நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்றது யோசனை பண்ணி அதை கரெக்டாக ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டாங்கனாவே ஈஸியாக செடியை வளர்த்தலாம். நம்ம செம்பருத்தி செடியில் கூட அந்த அளவுக்கு முட்டுக்கள் எல்லாம் கீழே விழுகாது, ஓரளவுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம ரோஸ் பெஸ்டி வந்து செம்பருத்தி செடிகளுக்கும் நல்லாவே வேலை செய்யுது. ஸோ எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்டுக்குமே ரோஸ் பெஸ்டி பக்காவான ஒரு உரங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள். இந்த மாதிரி மண் கிளறி பாருங்கள், எவ்வளோ ஈரம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த மாதிரி கம்பி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே குத்தி பாருங்கள், எவ்வளோ ஆழத்துக்கு அது அழகாக இறங்குதுன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு முக்கால் அடிக்கு மேலேயே அது நல்லா இறங்கியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மண் நல்லா ஈரமாகி ஊறி இருக்குது. ஸோ மழை நின்னதுக்கு அப்புறம் கூட ஒரு மூணு நாலு நாளைக்கு தண்ணி வேருக்கு ஊற்றாதீங்க, ஜஸ்ட் ஸ்ப்ரே மட்டும் வேணா கூட பண்ணி விடுங்க. ஸோ மேலே மேலே தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்னா வேர் அழுகல் பிரச்சனை வந்துடும். ஓகேங்க, ரோஸ் பெஸ்டி வேணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வம்சி லே நேச்சுரல்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெப்சைட்டு லான்ச் பண்ணிட்டோம். அதில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. வெப்சைட்டில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வெப்சைட்டில் ரோஸ் பெஸ்டி தவிர்த்து lip balm, hair oil, cold pressed soaps அந்த மாதிரிலாம் நிறைய பொருட்கள் சேல்க்கு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வேணுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லா தரமானதாக இருக்கும், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்க, கூடிய சீக்கிரம் மீண்டும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.